Save Aravalli hills, save Aravalli mountains, save for our future அப்படின்னு சொல்லி ஒரு 2 to 3 டேஸாக வந்து ஒரு பயங்கரமான ஹேஷ்டேக்ஸ் வந்து all over social media, all over world trend ஆகிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ என்ன நடக்குது நார்த் பார்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து என்னென்ன மாதிரி போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, என்ன இஷ்யூ நடந்துட்டு இருக்கு, ஆரவல்லி மவுண்டெயின்ஸை என்ன பண்ண போறாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன, அதை தவிர்த்து வந்து யார் அந்த மைனிங்கை கையில் எடுக்க போறா, Arvind Goswami the famous media presenter இவ்வளோ கொதிச்செழுந்து பேசுறதுக்கான ரீசன் என்ன, இதெல்லாம் தவிர்த்து ஆரவல்லி மலைத்தொடர்கள் மேல கையை வச்சா நார்த் சைடு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், இன்க்ளூடிங் பாகிஸ்தான் சைடு. ஸோ இது எல்லாம் என்னென்ன நடக்க போகுது, போராட்டங்கள் எந்த அளவுக்கு தீவிரமா இருக்கு, ஸோ இதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பார்க்கலாம். கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோக்கள் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லெவல் நியூஸ், நம்ம ஊர் பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் ரெகுலரான அப்டேட்ஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Karthick RaviChandran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. aravalli hills, இந்த ஹில்ஸை வந்து நிறைய பேர் நம்ம வந்து ஜியாகிரபி புக்கு இல்லைன்னா வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பட் இதோட ஒரு கதை, ஹிஸ்டாரிக்கான ஒரு கதை அப்படின்னு பார்க்கும்போது Aravalli it's a line of peaks, அதாவது பெரிய பெரிய பீக்ஸின் தொடர் அப்படின்றது தான் இதோட பொருள் சான்ஸ்கிரிட்ல. அப்படி பார்க்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட 200 கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உருவான ஒரு மலைத்தொடர்கள், மலை பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லலாம். பேலப்ரோட்டியோசோயிக் எரா அப்படின்ற ஒரு எரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 மில்லியன்ல இருந்து 1600 மில்லியன்ஸ் இயர்ஸ் அகோ இந்த இடைப்பட்ட காலங்கள்ல இது உருவானது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது இதுக்கான ஒரு வரலாறு அப்படின்னும் போது நம்மளால எண்ணி கூட பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு 200 கோடி வருஷம் பின்னாடி போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் யாருக்குமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பழம்பெரும் ஆரவல்லி தொடர்களை வந்து இந்தியா பர்டிகுலராக கவர்மெண்ட் இல்லை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் மேலே மக்கள் இவ்வளோ கோபமாக இருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து வருவோம். ஸோ இந்த Aravalli mountain yes south west டைரக்ஷனில் கரெக்டாக நார்த் வெஸ்டர்ன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி டெல்லியில் ஸ்டார்ட் ஆகி ஹரியானா, ராஜஸ்தான் அண்ட் எங்கே முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் முடியுது. இதில் வந்து 3 ஸ்டேட் கவர் ஆகுது, ஒரு யூனியன் டெரிட்டரி டெல்லி. ஸோ இது எல்லாமே கவர் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர் மலைகள். 670லேருந்து 700 கிலோமீட்டர் இருக்க இந்த மலைகள். ஸோ இதுக்கு தான் இந்த பிரச்சனை, இதுக்கு தான் நம்ம வாய்ஸ் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ நம்ம ஆரவல்லி மலைகளுக்காக மட்டும் வாய்ஸ் அவுட் பண்ணலை. இதை தவிர்த்து இந்தியாவில் நிறைய இடத்துல நிறைய மலைகள், மலைத்தொடர்களை வந்து நிறைய பெரிய பெரிய அரசியல்வாதிகள் ஏதோ ஒரு சுயநலத்துக்காக அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாற்று கருத்து கிடையாது. இன்ஃபேக்ட் நம்மளோட வெஸ்டர்ன் காட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், கேரளா, தேனி, அதுக்கப்புறம் வந்து வேகமான், அப்புறம் வந்து நம்மளோட கன்னியாகுமரி, நாகர்கோவில் மாவட்டங்கள்லையும் நிறைய அழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கும் சேர்த்து தான் இந்த வாய்ஸ் அவுட். என்ன நடக்கும் நீங்கள் மலைகள் மேலே கையை வச்சா அதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையவே கிடையாது. இயற்கையால் இயற்கைக்கு தேவையாக உருவாக்கப்பட்ட ஒரு இயற்கையான விஷயம்தான் மலைகள். அது மக்களுக்கு இந்தந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்ல யூஸ் ஆகுது அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்தாங்க? சுப்ரீம் கோர்ட் வந்து நவம்பர் 20, 2025 ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் வந்து படிக்கிறேன் பாருங்க.
Part 33 of the order appreciated its recommendations regarding prevention of illegal mining and permitting only sustainable mining in Aravalli Hills. அவங்க சொல்றதை வந்து சிம்பிள். அதாவது இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்த இல்லீகல் மைனிங், அங்கே வந்து நிறைய பேர் வெளியிலேருந்து வரவங்க இல்லை அங்கே இருக்கிற லோக்கல் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாருமே வந்து எந்த ஒரு பர்மிஷனும் வாங்காமல் நிறைய மைனிங் பண்ணிட்டு இருப்பாங்க. கோல் இல்லை ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மைனிங் பண்ணுவாங்க. பொதுவாக இது வந்து மலை பிரதேசங்களில் அங்கே இருக்கிற சுற்றி இருக்க மக்கள் தங்களோட அத்தியாவசியத்துக்காக தேவைகளுக்காக ஏதோ ஒன்று காட்டில் இருக்க மரங்களை வெட்டி விற்று இல்லை அதை வச்சு வந்து அடுப்பு வச்சு அதை வச்சு ஏதோ பண்ணுவாங்க. பட் இது வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, ஃபர்ஸ்ட் அங்கே இருக்கிற மக்கள் இதை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய க்ளோஸ் பண்ணுவாங்க கேட்டு. அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் இது வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு டெண்டராக விடுவாங்க. டெண்டராக விடும்போது ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு போவோம். அந்த பிரைவேட் கம்பெனி யாருன்றதை நான் பின்னாடி வரேன். ஸோ என்ன போட்டிருக்காங்க ஆர்டர் ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 100 மீட்டர் அதுக்கு மேலே இருக்க மலைகள், 100 மீட்டர் அதுக்கு மேலே இருக்க மலைகள் மட்டும்தான் aravalli range அப்படின்ற மலைகளுக்கு சொந்தமானது. மீதி எல்லாமே அரவல்லி ரேஞ்சுக்கு சொந்தம் இல்லை. சொந்தம் இல்லை அப்படின்னா இவங்க வந்து 200 கோடி வருஷத்துக்கு முன்னாடி போய் பின்னாடி பார்த்தாங்க. அரவல்லி மலையோட ஒன்று விட்ட சித்தப்பா பையன் இல்லை வந்து ஒன்று விட்ட மாமா பொண்ணு இவங்கெல்லாம் வந்து கீழே இருக்க 100 மீட்டர் மலைகளுக்கும் இவங்களுக்கும் சொந்தம் கிடையாது, நான் உயிரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை பரிந்துரை பண்ண என்விரான்மெண்டல் மினிஸ்டரும் அதே சமயம் வந்து சுப்ரீம் கோர்ட்டும் இதெல்லாம் பார்த்தாங்க 200 கோடி வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு. ஸோ இது வந்து வேடிக்கையான விஷயம் என்னன்னா, நீங்க யாருங்க முடிவு பண்றது இந்த மலைகள்லாம் அரவல்லி மலைகள் இல்லைன்னு? அப்ப எங்க ஏன் அந்த அரவல்லி மலை தொடர்கள்னு பேர் வச்சிருக்காங்க? அது பக்கத்துல 100 மீட்டர்ல இருக்கு. ஒரு ஹைட் ஒரு பிரச்சனைன்றதுனால 100 மீட்டர் கீழே இருக்கிறதெல்லாம் அரவல்லி மலைகள் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல கொடூரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து கிட்டத்தட்ட 12,089 மலைகள் இருக்கு. அதுல வெறும் 1048 மலைகள் தான் 500 மீட்டருக்கு மேல, அதாவது 100ல இருந்து 500, 500ல இருந்து 1000 மீட்டருக்கு மேல. மீதி இருக்க 11,000 சில்லற மலைகளும் வந்து 100 மீட்டர் கீழேங்க. 20 metre, 30 metre, 40 metre, 50 metre. So இது எல்லாத்தையுமே மைனிங் ப்ராசஸுக்கு கொடுக்க போறாங்க. மைனிங் ப்ராசஸுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? அவ்வளோதான், இறக்கு இறக்குன்னு இறக்குவாங்க, எல்லாத்தையும் உடைப்பாங்க. ஸோ கீழே இருக்க மலைகளை வந்து கை வைக்கிறதுனால பக்கத்துல இருக்க மேலே இருக்க மலைகளை கை வைக்க மாட்டாங்கன்னு இவங்க ஏதாவது நம்மளுக்கு எழுதி கொடுப்பாங்களா? இல்லை அதை ஃபுல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுவாங்களா? இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இன்ஜெக்ஷன் கொடுப்போம், அப்படி கொடுக்கும்போது எல்லாத்தையும் காலி பண்ணலாம் அப்படின்றது தான் எங்களோட மென்டாலிட்டி. ஸோ இதுதாங்க சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். ஸோ 100ல 9 மலைகள் கை வைக்க முடியாது, மீதி 91 மலைகளை கை வச்சு மைனிங் ப்ராசஸ்க்குள்ளே இறங்கலாம். அதை தவிர்த்து இது மூலியமா 90லேருந்து 92% அரவல்லி மலைகள் காலி, 8-8% மலைகள் தான் இருக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. யோசிச்சு பாருங்க. பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்னு சொல்லி மைனிங் ப்ராசஸ்ல நம்ம ஒரு வீடியோ கூட போடலாம். அந்த அளவுக்கு வந்து இவங்க பண்ண போற மைனிங் ப்ராசஸ் இருக்கும். ஸோ இது நடக்குமா நடக்காதுன்றதெல்லாம் செகண்டரி திங். பேச வேண்டிய கடமையில நான் இருக்கேன். அதே சமயம் வந்து இதை பகிர வேண்டிய கடமையில நீங்க இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா பகிருங்க. So Arvind Goswami, the famous media presenter, அவர் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Billionaire countries can destroy. அதாவது இந்த கண்ட்ரியை வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியை வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துருச்சு நம்ம நாட்டுக்கு. அப்புறம் வந்து இப்போ minister, environmental minister and Modi government யார் இதை உருவாக்கணும் அரவல்லி ரேஞ்சுன்றத? எங்க நீங்க 200 கோடி வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு அந்த இடத்துல வந்து அது உருவாகும் போது இருந்தீங்களா, இல்லைன்னா வந்து அதை பார்த்தீங்களா, இல்லை வந்து அதை அழிக்கிறதுக்கு இவ்வளோ வந்து ஈஸியாக ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டையும் கேட்டிருக்காரு. அதே சமயம் வந்து மோடி கவர்மெண்ட்டையும் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஸோ நீங்கள் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டீங்கப்பா, சரிப்பா, இப்போ வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் அது பண்ணுறோம் அப்படின்றதுனால இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஃபியூச்சரில் அது மேலே கை வைக்க மாட்டீங்கன்றதுல என்ன வந்து ஒரு கேரண்டி இருக்குது அப்படின்ற மாதிரி டேரெக்டாக இன்னொரு கொஷினும் கேட்காரு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இல்லீகல் மைனிங்கை ஸ்டாப் பண்ணிட்டு லீகலான மைனிங்கை நம்ம வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறோம் அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் டேர்ம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக அரவிந்த் கோஸ்வாமி என்ன சொல்கிறாருன்னா, என்ஜிஓ டைப் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எதிரானவன் தான் நான். ஆனால் இந்த இடத்துல நான் என்ஜிஓ கிடையாது, ஆனால் கேட்க வேண்டிய கேள்வியை நான் கரெக்டாக கேட்பேன். ஏன்னா இந்தியாவோட அடுத்து வரப்போகிற டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2030க்குள்ள கிட்டத்தட்ட 2.5 to 3 million carbon எமிஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு வரணும் அப்படின்றதான் இந்தியாவோட ஒரு மோட்டோ. இந்தியா அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அரவல்லி ரேஞ்சு மவுண்டன்ஸை அழிச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து எதை வந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக அகெயின்ஸ்டாக பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காரு. என்னடா ராஜஸ்தானில் இந்த மாதிரி என்விரான்மெண்ட்டாக நாங்கள் வந்து நிறைய முன்னேற்றம்னு சொல்லிட்டு இருந்த 128 மலைகளில் 31 மலைகளை கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுத்தையுமே வந்து பயங்கரமாக கேட்டிருக்காரு. ஸோ ஒரு வரலாறு மிக்க ஒரு மலைகள் மேலே கை வைக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அரவல்லி மலைத்தொடர்கள் மேலே கை வச்சா என்ன நடக்கும்? Air quality index of Delhi, Delhi அப்படின்ற ஒரு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் இருக்கவே இருக்காது, காலி. அங்கே டெல்லி வந்து ஒரு பெரிய போர்டு போடணும், இதுக்கு மேற்பட்டு போனீங்கன்னா வாழ தகுதி இல்லாத இடம் அப்படின்ற மாதிரி போட்டுருணும் அப்படின்ற அளவுக்கு கோவமா நிறைய விஷயங்களை ரிஜிஸ்டர் பண்ணாரு. So Aravalli range is ecological shield of India அப்படின்றத மாற்று கருத்தே இல்லை ஃபார் நார்த் இந்தியா. ஸோ இந்த சைடில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இன் சவுத் இந்தியா is மிகப்பெரிய எக்கலாஜிக்கல் ஷீல்டு ஃபார் நம்ம சவுத் இந்தியா. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ வந்து இவ்வளோ வந்து சுப்ரீம் கோர்ட்டு நார்த் சைட்லலாம் பிரச்சனை அப்படின்னும் போது ஏன் இந்த பிரச்சனை, என்ன மைனிங் ப்ராசஸ் யாருக்கு போக போகுது, இதெல்லாம் வந்து யார்கிட்ட தான் போய் சேரப்போகுது, ஸோ இந்த மைனிங் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் டீப் ரிசர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மைனிங் யாருக்கு போகுது அப்படின்றது இன்னும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரல. பட் ஆனால் எல்லாருக்குமே தெரியும் இந்தியா லெவலில் பயங்கரமாக மைனிங் ப்ராசஸ் பண்ணுற ஒரே கம்பெனி ஒன் அண்ட் ஒன்லி நம்ம தலைவர் தான், அதானி தலைவர். அதானி கார்பரேஷன் தான் வந்து இந்த மைனிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி மும்பையில் பண்ண மைனிங்க்கு கிட்டத்தட்ட 75% of the mining process வந்து அதானி தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் ஃபேவராக அதானிக்கு வந்து இந்த மைனிங் ப்ராசஸ் போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. பட் இந்த aravalli range அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து சப்போஸ் மைனிங் ப்ராசஸ்ன்னு ஒன்று இறங்கிட்டாங்க அப்படின்னா மலைகளை பார்த்த, அதாவது பாலை பார்த்த பூனை வந்து சும்மா இருக்காதுங்க. ஏதோ வந்து 100 மீட்டருக்குள்ளே இருக்க மவுண்டெயின்ஸை மட்டும் எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக சுற்றி எல்லாத்தையும் காலி பண்ணுவாங்க. 600லேருந்து 700 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்க எல்லா மலை பிரதேசங்கள், எல்லா அது சம்மந்தப்பட்ட இடங்கள், ஃபஸ்ட்டு மலை பிரதேசங்கள், அதை சுற்றி இருக்க கிராமங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் காலி பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம முளையிலேயே கிள்ளி போடணும் அப்படின்றதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. ஸோ சப்போஸ் aravalli range இந்த மாதிரி அழிக்கப்பட்டு காலி பண்ணப்பட்டது அப்படின்னா உடனேலாம் அதோட ரியாக்ஷன்ஸ் காட்டாது. ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், பயங்கரமாக வந்து Delhi air quality index problem face பண்ணிட்டு இருக்காங்க. இனிஷியலாக என்ன பண்ணணும்னா aravalli range தான் தார் டெசர்ட், ராஜஸ்தான்லேருந்து வர தார் டெசர்ட்லேருந்து வர மிகப்பெரிய ஹீட் வேவ்ஸை கண்ட்ரோல் பண்ணி இந்த சைடில் ஹரியானா, அதுக்கப்புறம் வந்து டெல்லி, ராஜஸ்தானோட இன்டீரியர் ரீஜன்ஸ்க்குலாம் வராமல் பார்த்துட்டு இருக்கு அந்த aravalli range. அப்படி இருக்கும்போது நீங்கள் காலி பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஹீட் வேவ்ஸ் அடிக்கிற அடி யாராலையுமே தாங்கவே முடியாது. சம்மர் டெம்பரேச்சர் நம்மளால் ஒரு 40-45 டிகிரியே தாங்க முடியாது. 60 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த 3 ஸ்டேட்ஸ்லையும் எஸ்பெஷலாக டெல்லியிலலாம் போகும். ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் 130 தாங்க முடியாது, 2000 வரைக்கும் போகும் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ். சப்போஸ் நீங்கள் இதை aravalli range அழிச்சிங்கன்னா 2000 is a huge number. அதாவது நீங்கள் ஒரே ஒரு தடவை சுவாசிச்சிங்க அப்படின்னா காலி. இதை தவிர்த்து ஃப்ரீக்வெண்ட்டாக புழுதி புயல், அந்த சுற்றி சுற்றி அடிக்கும்ல பாலைவனத்தில் புழுதி புயல், அது வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். வெள்ளப்பெருக்கு, எக்ஸ்ட்ரீம் லெவலில் மழைகள் வரும். இதை தவிர்த்து வந்து சிவியரான வாட்டர் கிரைசிஸ்ங்க. ஸோ இது எல்லாமே மக்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை மட்டும்தான் நான் பேசியிருக்கேன். இதை தவிர்த்து சுற்றி இருக்க புலிகள், அனிமல்ஸ், நிறைய மிருகங்கள், வைல்டு அனிமல்ஸ், ஓகேங்களா, அதுக்கப்புறம் பறவைகள், அதை சுற்றி இருக்க எக்காலஜிக்கல் சிஸ்டம், அதை நம்பி இருக்க சின்ன சின்ன புழு பூச்சி, இது எல்லாமே உயிர் வாழ்றதுக்கு உண்மையாலுமே நம்ம, அதாவது நம்ம எப்படி இங்கே உயிர் வாழ்றோமோ அதே மாதிரி தான் அதுங்களுக்கும் எல்லா தகுதிகளும் இருக்குது. ஸோ இது எல்லாமே அழிக்கப்படும். அவங்களோட பர்மிஷன் இல்லாமல், அட்லீஸ்ட் மவுண்டனோட பர்மிஷன் அழிக்கிறதுக்கு நம்ம கிட்ட இல்லை சுப்ரீம் கோர்ட் கிட்ட பர்மிஷன் வாங்குறாங்க. பட் இந்த மாதிரி மிருகங்கள், பறவைகள் இதெல்லாம் அழிக்கிறதுக்கு நம்ம பர்மிஷனே வாங்குறதில்ல, ஈஸியாக அழிச்சிட்டு போயிடுவோம். அதுதான் நடக்க போகுது. ஸோ இவ்வளோ வந்து பேசும்போது, இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு கண்டிப்பாக ஒரு டிஃபெண்டிங் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை பற்றியும் பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூனியன் என்விரான்மெண்ட் மினிஸ்டர் உபேந்திர யாதவ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இது நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்க நிறைய விஷயங்களை அப்படின்னு. ஸோ என்ன இருந்தாலும் ஒரு டிஃபெண்டிங் ஒரு ஆர்கியூமெண்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மொத்தமாகவே 0.19% தான் மொத்தமாக இருக்க 1.44 lakh square kilometre of Aravalli ரேஞ்சில் மைனிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கோம். அவர் வாயிலேருந்தே ஒத்துக்கிட்டார், பர்மிஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து 90% ராஜஸ்தானில், 9% குஜராத்தில், 1% ஹரியானால, டெல்லியில எந்த மைனிங் ப்ராசஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்து நாங்கள் வந்து நிறைய வந்து ஃபாரஸ்ட்டை பார்த்துக்கணும், டைகரை வந்து அதாவது புலிகளை பார்த்துக்கணும், வைல்ட் அனிமல்ஸை பார்த்துக்கணும், இது எல்லாமே இதுக்குள்ள அடக்கம். ஸோ நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விலாவரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. It's just a statement in X தளத்தில் கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் தவிர ஒரு மவுண்டைன் ரீஜியன் நார்த்தில் மட்டும் நம்ம பேசுகிறோம். பட் நம்ம ஊர்லேயும் நிறைய அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கும் நம்ம வந்து குரல் கொடுக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் சும்மா போயிட்டு வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 2000ல் பாருங்கள், 2000 வருஷத்தில். அதே சமயம் 2025ல் பாருங்கள், வயிற்றுச்சலாக இருக்குங்க. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிப்பேன், நம்ம போயிட்டு அட்லீஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட்டாச்சும் பார்க்கறதுக்காக நிறைய மலைகளை விட்டு வைங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கோவம் வருது. ஸோ இது எல்லாமே வந்து மக்களாகிய உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து டீட்டெயிலான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்குற எல்லாரும் save Aravalli range, save mountains, save Western Ghats அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. This Vijay Karthik signing off. Tata, bye bye, see you. தண்ணியை கம்மியாக யூஸ் பண்ணுங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. பாய்.